பிரபல தொழிலதிபர் சங்கரனை பேட்டி காண பூவுலகம் டிவியின் சார்பில் வந்திருந்த கங்கா அவர் வீட்டு வரவேற்பறையை நோட்டம் விட்டாள். பெரிய அறை, கலைநயமான ஆனால் ஆடம்பரமில்லாத அலங்காரம், எதிலும் ஒரு ஒழுங்கு, சுத்தம். டிவியில் பார்வையாக இருக்கும் என்று திருப்திப்பட்டு கொண்டவள் கேமராமேனுடன் சரியான கோணங்கள் பற்றி பேசிவிட்டு திரும்பினாள். 3 மணியடிக்க சரியாக சங்கரன் அறையில் நுழைந்தார். ஹலோ எவ்ரிபடி என்றவாறே நுழைந்தவர் கங்காவை ஒரு கணம் ஆச்சரியமாக பார்த்தார். கங்கா சலனமில்லாத பார்வையால் அவரை அளந்து கொண்டாள். கம்பீரமான தோற்றம், ஆழ்ந்த பார்வை, ஒரு நிதானம், சமயத்திற்கேற்ற ஆடை அலங்காரம். நமஸ்காரம் மிஸ்டர் சங்கரன் என்று கைகூப்பினாள். நேரத்தை வீணடிக்காமல் உடனடியாக என்ன இன்டர்வியூ ஆரம்பிக்கலாமா என்று அவர் கேட்டது அவளுக்கு பிடித்திருந்தது. கையில் தயாராக இருந்தன கேள்விகள் ஒரு முறை பார்த்து கொண்டாள். 3/4 மணி நேரத்தில் பேட்டி கச்சிதமாக முடிந்தது. விளம்பரத்துறையில் ஆரம்ப காலத்தில் உழைத்தது, வெகு சீக்கிரம் முன்னுக்கு வந்து நல்ல பெயர் கிடைத்தது. 5 வருஷம் முன்னால் சொந்தமாக விளம்பர தொழிலில் நுழைந்தது. சென்ற 3 வருஷத்தில் இந்தியாவில் மட்டுமின்றி வெளிதேசங்களிலும் புகழ்பெற்று அந்நிய செலாவணி சம்பாதித்து குவிப்பது எல்லாமே அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இரவும் பகலுமான அவர் உழைப்பின் பலன்தான் இந்த பெயரும் புகழும். கடைசியாக அவரது சொந்த வாழ்க்கையை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள் என்றாள் கங்கா. அது பற்றியும் சொன்னார். 12 வருடத்திற்கு முன்னால் மாதவியை மணந்தார். 6 வருட தாம்பத்தியத்திற்கு பின் கேன்சர் அவளை கொண்டு போக இப்போது 10 வயது மகன் மட்டுமே துணை. கம்பெனி ஆரம்பிக்க தூண்டுகோலாக இருந்தது மாதவிதான். ஆனால் துரதிர்ஷ்டம், எல்லா ஏற்பாடும் முடிந்து கம்பெனி ஆரம்பிக்கையில் அவள் உடன் இல்லை. ஆழ்ந்த வருத்தத்துடன் அவர் பேசிய போது கங்கா அவரை கூர்மையாக கவனித்தாள். கங்கா பேட்டி முடிந்த கையுடன் அவருக்கு நன்றி சொல்லி விடை பெற்று கொண்டாள். ஹோட்டலுக்கு திரும்பும் முன் பெங்களூரிலேயே இருக்கும் அக்காவை பார்த்து வர நினைத்தவள் டிவி வேனை திரும்ப அனுப்பிவிட்டு டாக்ஸி எடுத்துக்கொண்டு ஜெயநகர் கிளம்பினாள். சுதாவிற்கு தங்கையை பார்த்ததும் ஒரே சந்தோஷம். குழந்தைகளும் சித்தியை கண்டு ஆனந்திக்க அவள் கிளம்பும் போது மணி இரவு 8. வாசலுக்கு அவளை வழியனுப்ப வந்த சுதா, என்ன கங்கா, கல்யாண சமாசாரமே எடுக்க மாட்டேன் என்று ஏதாவது விரதமா? அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்பு தெரியுமா என்று கேட்டாள். வழக்கம் போல் ஒரு புன்சிரிப்பையே பதிலாக்கி கிளம்பினாள் கங்கா. டாக்ஸியில் ஏறி ஹோட்டலுக்கு விடச் சொன்னாள். திடீரென அன்றைய தேதி நினைவு வந்தது. ஆகஸ்ட் 20. 18 வருடங்களுக்கு முன் இதே ஆகஸ்ட் 20 அன்று கங்கா இதே சங்கரனுக்கு மனைவியானாள். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பெரியவர்கள் ஆசியுடன் திருமணம் நடந்தது. வெகு சந்தோஷமாக தேனிலவுக்கு கொடைக்கானல் சென்று திரும்பினார்கள். அடுத்து வந்த 10 நாட்களும் பாஸ்போர்ட், விசா என்ற அலைச்சலாக கழிய இருவரும் ஒருவாறாக விமானமேறி வாஷிங்டன் வந்து சேர்ந்தார்கள். முதல் முறையாக வெளிதேசம் வந்த கங்காவுக்கு எல்லாமே பிரமிப்பாக இருந்தது. சங்கரனின் நண்பர்கள் குழாம் பெரிய பார்ட்டி ஏற்பாடு செய்திருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு டிஷ் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். வடக்கு தெற்கு என்றில்லாமல் இந்திய சமையல் வகை அனைத்துமே மேஜை மீது வந்து அமர்ந்திருந்தது. மிகவும் சகஜமாக சிநேகத்துடன் பழகிய பெண்களை பார்க்க மிகவும் பிடித்திருந்தது. அநேகமாக எல்லா பெண்களுமே வேலையில் இருந்தார்கள். வார இறுதியில் வீட்டுக்கு வருமாறு அழைத்தார்கள். எல்லோரும் சுற்றி வந்து கொண்டிருக்க சங்கரன் மட்டுமே பார் அருகிலேயே உட்கார்ந்திருப்பதாக தோன்றியது. சிநேகிதர்களில் சிலர் அது பற்றி அவனை பரிகாசம் செய்ய அவன் அலட்டிக் கொள்ளாமல் மேலும் மேலும் குடித்து கொண்டிருந்தான். பார்ட்டி ஒரு வாராக முடிந்து வீட்டுக்கு கிளம்பும்போது சங்கரன் வாய் குழறுவது கண்டு அவன் நண்பன் காரை ஓட்ட முன்வந்தான். வீட்டுக்கு வந்து சேர்ந்த பின் கங்கா ஏதும் பேசவில்லை. கோபத்தையும் பயத்தையும் அடக்கி கொண்டு நேரே படுக்கையில் போய் விழுந்தாள். சங்கரன் சோபாவில் படுத்துக்கொண்டான். கங்கா சில மாதங்களில் அமெரிக்க வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டாள். கார் ஓட்ட கற்றுக்கொண்டாள். மேற்கொண்டு படிக்க விண்ணப்பிக்க ஆரம்பித்தாள். சனி ஞாயிறுகளில் நண்பர்கள் வீடுகளுக்கு விஜயம். நாள் முழுவதும் ஷாப்பிங் என்று கழிந்தது. இந்திய சாமான்கள் எங்கு கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டாள். அமெரிக்க வாழ்க்கை சுகமாகவே இருந்தது. பாத்திரம் துலக்க, வீடு சுத்திகரிக்க எந்திரங்களின் உதவியில் வேலைக்காரர்கள் இல்லாத சுதந்திரமான வாழ்க்கை பிடித்தது. சங்கரனுக்கு வேலையில் மிக நல்ல பெயர் என்று தெரிந்தது. நல்ல உழைப்பாளி, கெட்டிக்காரன், மிகவும் முன்னுக்கு வரக்கூடியவன் என்று பலரும் சொன்னார்கள். எல்லா நல்ல குணங்களும் பொருந்திய அவனிடம் குடிப்பழக்கம் மட்டும் ஒரு பெரிய முரண்பாடு. தினம் சாப்பாட்டுக்கு முன் குடிக்க ஆரம்பிப்பான். பல நாள் சற்று அதிகமாகவே குடித்தான். கங்காவால் குடிப்பழக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டில் கடைக்குட்டியாக செல்லமாக வளர்ந்தவள். அவள் அப்பாவோ அண்ணன்மாரோ எவருக்கும் குடிக்கும் வழக்கம் இல்லாததால் அவளுக்கு அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவர்களுக்குள் அடிக்கடி மனஸ்தாபங்கள் எழுந்தன. அவள் சண்டை போட்டால் அவனுக்கு கோபம் வந்தது. வேண்டுமென்றே அதிகம் குடித்தான். அவளுக்கு இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பதென்று தெரியவில்லை. ஒரு நாள் இருவருக்குமே கோபம் அதிகமாகவே சண்டை வலுத்தது. ஊருக்கு கிளம்பி போவதாக கங்கா மிரட்ட அவனும் வீம்பாக எங்கே வேணுமானாலும் எப்போ வேணுமானாலும் போ, திரும்பி அழைப்பேன் என்று எதிர்பார்க்காதே என்று இரைந்தான். அடுத்த நாளே பிடிவாதமாக பயணச்சீட்டு பதிவு செய்தாள் கங்கா. 10 நாளில் இந்தியாவுக்கு திரும்பி போனாள். திருமணமாகி ஒரு வருடத்திற்குள் திரும்பி வந்த பெண்ணை கவலையுடன் பார்த்தார்கள் ராகவனும் ஜானகியும். நிறைய புத்தி சொன்னார்கள். சங்கரனுக்கு போன் செய்தார் ராகவன். அவன் ஒரே முரட்டுத்தனமாக, சார், இதுதான் நான். என்னை ஏற்றுக்கொள்ள முடிந்தால் உங்கள் பெண் திரும்பி வரட்டும் என்று சொல்ல நம்பிக்கை இழந்தார்கள். இந்த சமயத்தில் கங்காவுக்கு ஒரு டிவி கம்பெனியில் வேலை கிடைத்தது. மேலும் ஒரு வருடம் கழிய சங்கரனிடம் இருந்து விவாகரத்து அறிக்கை வந்தது. உடன் கையொப்பமிட்டு அனுப்பிவிட்டாள். வேலையில் முன்னுக்கு போக போக பொறுப்புகள் ஏறின. மனதில் முதிர்ச்சி வந்தது. மெல்ல தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இன்று திருமண வாழ்க்கை நன்றாக இருந்திருக்குமோ என்று தோன்ற ஆரம்பித்தது. சில வருடங்களுக்கு பின் சங்கரன் மனம் புரிந்து கொண்ட செய்தி வந்தது. ஏமாற்றம் மனதை அழுத்தியது. நம்பிக்கை இத்தனை நாள் ஓட்டிக் கொண்டிருந்ததை உணர்ந்தாள். அவள் பெற்றோரும் அண்ணாக்களும் அவளுக்கு மறுபடி கல்யாணம் செய்விக்க ஆசைப்பட்டனர். சின்ன வயதில் அவளுடைய தனிமையான வாழ்க்கையை பார்க்க அவர்களால் முடியவில்லை. அவளுக்கு சில வரன்களை அப்பா அறிமுகம் செய்தார். அவளால் யாரையும் ஏற்க முடியவில்லை. இந்த சமயத்தில்தான் சங்கரன் இந்தியா திரும்பிவிட்டதாகவும் புது கம்பெனி ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிய வந்தது. தொழிலில் பிரபலமான அவருடன் இன்று டிவியில் பேட்டி ஒளிபரப்பாக போகிறது. மனதை சிரமப்பட்டு பழைய நினைவுகளிலிருந்து திருப்பினாள் கங்கா. அதிகாலையில் விமானம். ஹோட்டலின் வரவேற்பு பணியாளர்களிடம் துயிலெழுப்பவும் டாக்ஸி தருவிக்கவும் சொல்லிவிட்டு படுத்தாள். 4 மணிக்கே எழுந்து கிளம்பி சென்னை வந்து சேர்ந்தாள். ஒரு மாதம் ஓடியது. வேலையில் கவனம் செலுத்த முயற்சித்தாள். மனது மக்கர் செய்தது. அவள் மேலதிகாரி அவளை சற்று கவலையுடன் பார்த்தார். ஏதும் பிரச்சனை இல்லையே கங்கா என்று கேட்டவரை ஏதோ மழுப்பலான பதிலில் சமாளித்தாள். பெற்றோரை சமாளிப்பது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. டிவி பேட்டியை பார்த்த அவர்களுக்கு அவள் சோர்வின் காரணம் ஓரளவு புரிய அப்பா அவளை அர்த்தத்துடன் பார்த்தார். அவள் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அன்று இரவு 8 மணிக்கு தொலைபேசி மணியடிக்க அப்பா எடுத்து கேட்டார். அவர் இப்பவே வரலாமே என்றவர் போனை வைத்தார். சங்கரன்தான் கொஞ்ச நேரத்தில் வரானாம் என்றவர் மேற்கொண்டு ஏதும் விவரிக்கவில்லை. அரை மணியில் சங்கரன் வந்து சேர்ந்தான். வண்டியை தானே ஓட்டி வந்திருந்தான். சற்று நேரம் பொதுவாக பேசிக் கொண்டிருந்தான். ராகவன் தான் நேரடியாக ஆரம்பித்தார். என்ன சங்கரா, நீ கட்டாயம் அரசியல் பேச வரவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. வந்த விஷயம் என்ன சொல்லலாமே என்று துவக்கி கொடுக்க சங்கரன் சற்றே சிரித்து கொண்டான். பிறகு நேரடியாக கங்காவை பார்த்து பேச ஆரம்பித்தான். கங்கா, ரொம்ப நாளா என் மனதில் ஒரு உறுத்தல். 18 வருஷங்களுக்கு முன் நான் நடந்து கொண்டது எந்த விதத்திலும் நியாயமில்லை. அதற்காக வெட்கப்படுகிறேன். சாரி என்றான். கங்காவும் இறங்கிய குரலில், நானும் பொறுமையாக இருந்திருக்கலாமே, என் தப்பும் தான் என்றாள். அதை ஒத்துக்கொள்ளும் பாவனையில் தலையாட்டிய சங்கரன், நான் குடிப்பதை நிறுத்தி 9 வருஷம் முடிகிறது.
கங்கா, என்னை மாற்றியது மாதவிதான் என்றவன் தொடர்ந்தான். மாதவி ஒரு அனாதை பெண். ஆசிரமத்தில் வளர்ந்தவள். ஒரு நண்பனின் வீட்டில் அவளை பார்த்தபோது என் மனதில் இரக்கம் தவிர வேறு ஏதும் தோன்றவில்லை. மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பள்ளியில் ஆசிரியையாக இருந்தாள். அதன் பிறகு பலமுறை அவளை சந்தித்தேன். அவளிடம் தன்னிரக்கம் சற்றும் இருக்கவில்லை. எதிலும் ஒரு நிதானம். அவளிடம் மெல்ல மெல்ல பிரியம் தோன்றியது. நீ என்னை விட்டு போன ஏமாற்றத்தில் இருந்த எனக்கு ஒரு துணை தேவையாக இருந்தது. ரொம்ப எளிமையாக பதிவு திருமணம் செய்து கொண்டோம். போக போகத்தான் எனக்கு புரிந்தது எனக்கு கிடைத்தது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று. நான் குடிக்கும்போது மாதவி ஒரு நாளும் ஏதும் கேட்டதில்லை. ஆனால் பின்னால் நிறைய பேசுவாள். பாசிட்டிவாக பேசுவாள். வெளிதேசத்தில் சம்பாதித்ததை நமது தேசத்திலேயே தொழில் ஆரம்பித்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதை பற்றி, முன்னேறி வரும் பாரதத்தை பற்றி, நமது கலாச்சாரத்தை பற்றி நிறைய பேசுவாள். 2 வருஷங்களுக்கு பிறகு மகன் முகுந்த் பிறக்க வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்தது. எனக்கு குடிப்பதில் சுவாரஸ்யம் சற்று குறைய தொடங்கியது. முழுவதுமாக விட்டுவிட தீர்மானித்தேன். விடுவது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. 6 மாதங்கள் பல்லை கடித்து கொண்டு மன வைராகியத்துடன் போராடினேன். மாதவியின் இதமான துணை இல்லாமல் என்னால் முடிந்திருக்காது என்றுதான் சொல்வேன். ஒரு நாள் மாதவி ஜுரம் என்று படுத்தாள். 4 வயது முகுந்தனை விட்டு கேன்சரில் மரித்தாள் மாதவி. டாக்டர்கள் கண்டுபிடித்து 6 மாதம் கூட அவள் ஜீவித்திருக்கவில்லை. அதன் பிறகு இந்தியாவில் தொழில் சூடு பிடிக்க இங்கே வந்து சேர்ந்தேன். முகுந்தும் தொழிலும் தான் என் வாழ்க்கை. சென்ற மாதம் உன்னை கண்டபோது எனக்கு பெரிய ஆச்சரியம். நீயும் நிறைய மாறியிருக்கிறாய் கங்கா. உன் சக ஊழியர்கள் உன்னிடம் காட்டும் மரியாதையையும் உன் வார்த்தைக்கு கட்டுப்படுவதும் பார்த்தேன். நீ அவர்களை சாந்தமாக பொறுமையாக கையாளுவதை கண்டேன். ஒரு மாதமாக உன் நிகழ்ச்சியை தவறாது பார்த்து வருகிறேன். நாம் இருவருமே இளம் இரத்தத்தின் வேகத்தில் அவசரமும் ஆத்திரமும் பட்டு வாழ்வை பாழடித்து கொண்டோம் என்று தோன்றியது. உன்னிடம் மன்னிப்பு கோர தோன்றியது. அவன் பேசுவதை நிறுத்தினான். அவளை சந்தித்த அவன் கண்களில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவள் கண்களிலும் ஒரு பதில் இருந்ததோ?
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.